இந்த ரிப்போர்ட் வந்து நான் ஃபஸ்ட்டு பேபிக்குன்னு ட்ரை பண்ணுறப்ப ஹாஸ்பிட்டல் போனது. அப்போ வந்து எனக்கு வந்து ஏஜ் வந்து thirty, October two thousand twenty three நான் போயிருக்கேன். எனக்கு two thousand twenty two September ஆச்சு, ஒன் இயர் ஆகிடுச்சு. நான் ஒரு சிக்ஸ் மந்த் தான் வேணான்னு தான் மீதி சிக்ஸ் மந்த் ட்ரை பண்ணோம். சரி, சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட ட்ரை பண்ணியும் பேபி ஃபார்ம் ஆகலைன்னு தான் நான் போனேன். இது வந்து ஃபஸ்ட்டு பேபி. அதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே அபார்ஷன் ஆகலை, அது மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. மேரேஜ் ஆகி ஒன் இயராக ட்ரை மேரேஜ் ஆகிருக்கு. ஸோ நான் எப்போ ஏஜ் அட்டன் பண்ணேன்னு கேட்டாங்க. பதிமூணு வயசுலன்னு சொன்னேன். So both work from home, நாங்கள் ரெண்டு பேருமே அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருந்தோம். ஆனால் ஸ்ட்ரெஸ், ஆஃபீஸ் ஒர்க் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. அப்புறம் வந்து வெஜினல் ஸ்கேன் பண்ணாங்க. போத் ஓவரிஸ் எல்லாமே இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஃபோலிக் ஆசிடும் ஹார்மோன் இதுவும் இப்போ கொடுத்தாங்க டேப்லெட்டு. டென்த் பீரியட்ஸ் ஆகி டென்த் டே வர சொல்லியிருந்தாங்க. ஒன் மந்த்துக்கு அந்த டேப்லெட் கொடுத்துட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பேசிக் டெஸ்ட்லாம் எடுத்துக்கலாம், ப்ளட் டெஸ்ட்டு அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஹார்மோன் டெஸ்ட்டு ஓவராலாக எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு பேருக்குமே சேர்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் two two thousand twenty four பிப்ரவரியில் தான் போனேன். ஏன்னா அங்கே காமிச்ச ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் ஒர்க் போகிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்தது. அவங்க ஆஃபீஸ் வர சொல்லிட்டாங்க. ஸோ சென்னை போயிட்டாங்க. அதனால கொஞ்ச நாள் வந்து நாங்கள் காமிக்கல, அந்த கேப் விட்டுருந்தோம் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும். பிப்ரவரிக்கு அப்புறம் வந்து ரொம்ப சரி கன்சீவே ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வீக்லி ஒன்ஸ் தான் லீவில் வருவாங்க. அப்புறம் வந்து அதான் அவங்க டாக்டர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சென்னையில் இருந்தாங்க, ஒய்ஃப் வந்து திருச்சியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பிளான் வந்து நேச்சுரல் சைக்கிளாகவே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தோம். திரும்பி அதே டேப்லெட்டை கொடுத்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்து டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க. டெஸ்ட்டு வந்து அன்றைக்கே நாங்கள் கொடுத்துட்டு போயிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து எனக்கு anti anti Mullerian hormone hormone இந்த டெஸ்ட்டு வந்து எடுத்திருந்தாங்க. இது ஆக்சுவலாக வந்து நார்மல் வந்து ஜீரோ பாயிண்ட் நைன்லேருந்து நைன் பாயிண்ட் ஃபைவ், எனக்கு ஃபோர் பாயிண்ட் த்ரீ நைன் நார்மலாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே தைராய்டு டெஸ்ட்டு தைராய்டு டெஸ்ட்டு எனக்கு எல்லாமே நார்மலாக தான் இருந்தது. Creatinine test, urea urine test எல்லாமே எடுத்திருந்தாங்க. இது வந்து ப்ளட் டெஸ்ட்டு. ப்ளட் டெஸ்ட்டில் வந்து எனக்கு வந்து ஹீமோக்ளோபின் டுவெல் பாயிண்ட் செவன். நான் வந்து நான் negative blood group B negative தான். மற்றபடி சுகரு எதுவுமே எனக்கு கிடையாது. ஆனால் வந்து ஆன்டி ருபெல்லா ஆன்டிபாடி ஐஜிஜி வந்து எனக்கு அதிகமாக இருக்குது. அதனால் வேக்சின் போட்டுக்கணும்னு சொன்னாங்க. வேக்சின் போட்டுக்கிட்டால் டூ மந்த்துக்கு வந்து பேபி ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பேபி ட்ரை பண்ணால் நாங்கள் கான்டாக்டில் இருக்க வேண்டாமா மேம் அப்படின்னு கேட்டோம். உடனே அவங்க அப்படியெல்லாம் வேண்டாம், நீங்கள் வந்து டேப்லெட் போட்டுக்கோங்க, ஓவராலாக வந்து டேப்லெட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து நான் உடனே கேட்டுட்டு ஓகே மேம் நான் ட்ரை பண்ணிட்டு நான் சொல்கிறேன், எப்போ இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன் வேக்சின் போட்டுக்கிறேன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த வேக்சின் வந்து பேபி கன்சீவ் ஆகிட்டா அதுக்கப்புறம் நம்ம வேக்சின் போட முடியாது, ஸோ நீங்கள் இப்போவே போட்டுக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ நான் வேக்சின் வந்து அப்புறம் போட்டுக்கிறேன் மேம்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா அது வந்து எனக்கு இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது, அது ஐஜி அந்த ஆன்டி ருபெல்லா வேக்சின் வந்து ருபெல்லா அவங்களுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டென்த் டே வர சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து அப்போ வந்து follicular study பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து டென்த் டே. அப்போ வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, எதுவுமே உங்களுக்கு வந்து எந்த டாமினன்ட் ஃபாலிக்கலும் இல்லை, கருமுட்டை வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டென்த் டே. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டீன்த் டே ஃபைவ் எம்எம் இருக்குது, எந்த டாமினன்ட் ஃபாலிக்கல் ரெண்டு சைடுமே எனக்கு எதுவுமே ரைட் ஓவரி லெஃப்ட் ஓவரி ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது சரி இந்த வாட்டி ட்ரை பண்ண முடியாது, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் மந்த்து தான் வர சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ஒன் பாயிண்ட் செவன் எம்எம் மேலே one point six one point seven mm மேலே தான் இருக்கணும் நார்மலாக பேபி ஆகணும்னா ஃபார்ம் ஆகணும்னா. எனக்கு அந்த மந்த்து வந்து கரெக்டாக ஓவுலேஷன் டைமில் ஃபைவ் எம்எம் தான் இருந்தது. ஸோ இப்போ கண்டிப்பாக செட் ஆகாது அப்படின்னு சொல்லி மேம் சொல்லிட்டாங்க. இது வந்து நெக்ஸ்ட் மந்த் எடுத்திருந்தது. இது வந்து டுவெல்த் டே ஃபோர் எம்எம் வந்து எண்டோமெட்ரியம் இருந்தது. Right ovary twelve mm, left ovary வந்து லெவன் எம்எம் டுவெல்த் டே. இது வந்து ஃபிஃப்டீன்த் டே வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் சிக்ஸ் எம்எம் இருந்தது. ரைட் ஓவரி வந்து செவன்டீன் எம்எம் இருந்தது. ஸோ இது வந்து அப்போது நீங்கள் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எயிட்டீன்த் டே போயிருந்தேன். எயிட்டீன்த் டேவும் வர சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து endometrium seven M seven point one mm இருக்குது. இது வந்து மெச்சூர்ட் ஆகிருக்கும், இது கருமுட்டை வந்து வெடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு அந்த டே வந்து என்னை எதுவுமே சொல்லலை. ஏன்னா அது வந்து வெடிச்சிருந்தனால அதை கால்குலேட் பண்ணலை டாக்டர் வந்து. ஸோ அந்த மந்த் நாங்கள் ஆனால் கண்டினியூவாக இருந்துட்டு தான் இருந்தோம். எங்களுக்கு டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வந்து ஒன் டே விட்டு ஒன் டே கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டுவெல்த் டேலேருந்து டுவெண்ட்டியத் டேக்குள்ளே ஒன் டே விட்டு ஒன் டே இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நெக்ஸ்ட் மந்த்து நாங்கள் ட்ரை பண்ணி அப்பயுமே நான் கன்சீவ் ஆகலை follicular study பண்ணி. அப்புறம் வந்து இது வந்து வேறு அங்கேயே வந்து பாய்ஸ்க்கு ஹஸ்பண்ட்ஸ்க்கு பார்க்குற டாக்டர் வந்து வந்திருந்தாங்க. அந்த டாக்டர்கிட்ட வந்து காமிக்க சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ரெகுலர் பீரியட் எல்லாமே, எனக்கு வந்து ரெகுலர் பீரியட் தான் thirty days thirty two days once வந்து பீரியட்ஸ் ஆகிடுவேன். அதுவும் ஒன்றரை ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் தான் பீரியட்ஸும் இருக்கும். ஸோ அதெல்லாம் சொன்னேன் அவங்கள்ட்ட டீட்டெ டீட்டெயில் எல்லாமே. அவங்க வந்து பார்த்துட்டு லைட்டாக பிசிஓஎஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஆக்சுவலாக நான் அது பெருசாகவும் எடுத்துக்கல. ஏன்னா பே பீரியட்ஸ் எனக்கு மந்த்லி கரெக்டாக வந்துடும், தேர்ட்டி டூ டேஸ் தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் கரெக்டாக அந்த டேட்டுக்கு ஆகிடுவேன். ஸோ அதனால நான் எதுவுமே பண்ணல. இவங்க அப்படி ரெண்டுமே எல்லாமே உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா சொல்லிட்டு எஸ்எஸ்ஜி டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹெச்எஸ்ஜி எஸ்எஸ்ஜி எல்லாமே ஒன்று தான், ஒன்று கிடையாது, ஆக்சுவல் சாரி அது எல்லாமே வேறு வேறு தான். எனக்கு வந்து எஸ்எஸ்ஜி எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் எஸ்எஸ்ஜி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போன்னு சொல்லலை, ஆனால் அப்புறம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன்ல ருபெல்லா வேக்சின் போட்டுக்கோங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து ஏப்ரல் மந்த்து வேக்சின் போட்டுக்கிட்டேன். அந்த ருபெல்லா வந்து அப்புறம் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் என்னன்னு சொல்லிவிட்டு.
என்னோடய follicular study இதுதான். அதுக்கப்புறம் ருபெல்லா வேக்சின் போட்டு ஒரு டூ மந்த் வந்து பேபி ட்ரை பண்ணலை நாங்கள். அப்புறம் அவங்க வந்து கன்செப்ஷன் டேப்லெட் கொடுத்தாங்க எங்களுக்கு டூ மந்த்து. அதுக்கப்புறம் தான் ட்ரை பண்ணுங்க. டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து பேபி ட்ரை பண்ணலை ஆக்சுவலாக நாங்கள். நான் மீதி வந்து நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ணோம், ப்ரொசீஜர் என்னென்ன என்னென்ன ரிப்போர்ட்டு என்னென்ன பார்த்தோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.